Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது papaya வில் pest and disease management. So first பார்ட்டில் அதனுடைய cultivation aspects எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அதோட link கொடுத்துருக்கோம், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் அதில் என்னென்ன பெஸ்ட்டு அண்டு டிசீஸ் வருது, வைரஸ் என்ன மாதிரியான தாக்குதலை உண்டு பண்ணுது, அதிலிருந்து எப்படி வந்து செடி நம்ம சேஃபாக பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெஸ்ட், ஒரு டிசீஸ், ஒரு வைரஸ் வருது அப்படின்னாக்கில் அந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இல்லை அப்படின்றதுனால தான் ஈஸியாக வந்து அந்த பிளான்ட் வந்து அந்த வைரஸாக இருக்கட்டும் பூச்சியாக இருக்கட்டும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்குது. ஸோ அந்த பிளான்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருந்தாவே பாதி பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கும். ஸோ நாம் ஜென்ரலாக பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டண்ட்டாக வந்து வளர்க்கணும். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஃபஸ்ட் பார்ட்டில், கெமிக்கல் மட்டுமே நீங்கள் கொடுத்துட்டு வராமல் ஆர்கானிக் பெஸ் ரிலேட்டடாகவும் ஃபெர்டிலைசர்ஸு இந்த மாதிரி கொடுத்துட்டு வாங்க. பஞ்சகாவியம், மீன் அமிலம் இதெல்லாம் கீழே ட்ரன்ச்சிங்கு, மேலே ஸ்ப்ரே இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா ரூட் ஃபார்ம் ஆகும் இந்த மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதை கம்பல்சரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போவும் நான் சொல்கிறேன், டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் கீழே ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் இதெல்லாம் வந்து கம்பல்சரி மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து கீழே ட்ரன்ச்சிங்கோ இல்லை ட்ரிப்பு வழியாவோ நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக பிளான்ட் ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் எந்த ஒரு டிசீஸ் கீழே ரூட் ராட் இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் வராது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதில் என்னென்ன பெஸ்ட்டு வருது, என்னென்ன பூச்சி தாக்குதல் வருது, அதை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மீலி பக் இருக்கும், ஏபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூச்சி இருக்கும், த்ரெப்ஸ் இருக்கும், ஒயிட் ஃப்ளை அதிகமாக வரும், ஃப்ரூட் ஃப்ளைஸ் வரும், ஆஷ் வீவில் வரும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பூச்சிகள், சரிங்களா? First of all mealy bug வந்தாக்கில் என்ன சொல்யூஷன் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். papaya வில் overall any kind of pest வந்தாலும் இல்லை எனி கைண்ட் ஆஃப் ப்ராப்ளம் வந்தாலும் இதெல்லாம் நீங்கள் ஃபீல்டில் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதலிருந்து நம்ம கண்டிப்பாக சேஃபாக வச்சுக்கலாம் பிளான்ட்ஸு. இன்கேஸ் ஃபீல்டை வந்து பார்த்திங்கன்னா சானிட்டி சுத்தமாக வச்சுக்காங்க, நீட்டாக வச்சுக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் கிராப்பை மேரிகோல்டு cultivation பண்ணுங்கள், ஷேட் நெட் ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் முடியலனாக்கா நீங்கள் அகத்தி பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த ப ஃபீல்டு சுற்றி வரும் பிளான்டிங் பண்ணிடுங்க. அந்த செடி பாதிக்கப்பட்ட செடி, வைரஸால் பாதிக்கப்பட்ட செடியாக இருக்கட்டும், ரொம்ப ஹெவியாக மீலி பக்கால் பாதிக்கப்பட்ட செடியாக இருக்கட்டும், அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அப்ரூவ் பண்ணிவிட்டு அந்த பிளான்ட்டை வந்து எடுத்து எங்கேயாச்சும் கொண்டு போய் போட்டு அதை எரிச்சிருங்க, சரிங்களா?
எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் நிறைய இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் வைங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அடல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் நம்ம குறைச்சிட்டுக்கலாம், அது மல்டிப்ளிகேஷன் ரேஷியோ வந்து குறைய ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. அப்புறம் இடி லெவல் நம்ம சொல்லுவோம், எக்கனாமிக் த்ரெஷ்ஹோல்டு லெவல். எப்போ பூச்சி தாக்குதல் நம்ம எம் எக்கனாமிக்கலாக பாதிப்பாக இருக்கா அப்போ தான் நிறைய நம்ம மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த இடிஎல் லெவலுக்கு மேலே போகாது. நம்ம இந்த மாதிரி நிறைய நேச்சுரலாக பெஸ்ட்டை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுனால நீங்கள் எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் வைக்கலாம், ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப்ஸ் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்கான pesticides, neem seed kernel extract அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதை வந்து நீங்கள் பிளான்ட்டுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைனாக்கில் வெறும் நீம் ஆயில் வாங்கிட்டு வந்துட்டு அதை நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் டைலூட் பண்ணி அதை ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் கெமிக்கல் சைடு போகாமல் ஆர்கானிக்காக பண்ணிட்டு வந்தீங்கன்னாலும் நல்ல பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து மீலிபக் மட்டும் இல்லை, நீங்கள் காமனாக எல்லா பெஸ்ட்டுக்குமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் கம்பல்சரி நீங்கள் ஸ்ப்ரே கொடுங்க, ஏதாச்சும் ஆல்ட்ரேஷனாக கொடுத்துட்டு வாங்க. கெமிக்கல் ஒரு டைம் கொடுங்க, ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ்க்கு ஆர்கானிக்காக கொடுங்க, நீம் சீட் கர்னல் எக்ஸ்ட்ராக்ட் கொடுங்க. அப்படி இல்லைனாக்கில் வந்து பார்த்திங்கன்னா வெர்டிசிலியம் லக்கானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயாலஜிக்கல் இன்செக்டி இன்செக்டிசைட்ஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். பெவேரியா பேசியானா இருக்குது. இந்த மாதிரி வந்து நே ஆர்கானிக்காக கிடைக்கக்கூடிய ஃபங்கிசைட்ஸும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். இல்லை வந்து கெமிக்கல் சைடு போகிற நேக்கில் நீங்கள் தயோமெத்தக்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்குது, அது லிட்டருக்கு ஒரு கிராம் அளவும், ரோகர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எம்எல் அளவும் நீங்கள் காம்பினேஷன் பண்ணிவிட்டு அது கூட வெட்டிங் ஏஜென்ட், அதாவது வெட்டர் ஸ்ப்ரெடர் ஆக்டிவேட்டர் அது கூட மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிங்கனாலும் இருக்கக்கூடிய சக்கிங் பெஸ்ட்டு எல்லாமே வந்து கண்ட்ரோல் வரும். நீங்கள் ஆல்ட்ரேஷனாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் கெமிக்கல் அடிக்கிறீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் ஆர்கானிக் அடிச்சுட்டு வாங்க. கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், பஞ்சகவ்யம் இதெல்லாம் ட்ரிப் வழியாவோ இல்லை மேலே ஸ்ப்ரேயிங் வழியாவோ கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடி ஹெல்த்தியாக இருக்கும். ரூட்டில் வந்து மேஜர் ப்ராப்ளம் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆஷ் வீவில்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், கூன் ஒன்று நம்ம சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா வேர் வந்து பார்த்திங்கன்னா அரிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த செடி என்ன பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக வாட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி லைட்டாக அந்த இலை, அந்த இலையோட மார்ஜின் மட்டும் காஞ்சி அப்படியே சுருங்கி இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதில் கூன் வண்டு தாக்குதல் இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னாக்கல அதில் அந்த மே நீங்கள் லைட்டாக மண்ணை நோண்டி பார்த்தீங்கன்னாலும் அதில் ஏதாச்சும் அடல்ட் இருந்தால் அதை எடுத்து நீங்கள் போட்டு அதை டிஸ்ட்ராய் பண்ணிடுங்க. இன்கேஸ் அந்த மாதிரி அஃபெக்ட் ஆன பிளான்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காமனாக இருக்கக்கூடிய இந்த நான் சொன்னல வெர்டிசிலியம் லக்கானி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் டைலூட் பண்ணி அந்த செடியில் ஊற்றி விடுங்க. அப்போ அதனுடைய பாப்புலேஷன் வந்து குறையும். கெமிக்கல் செக்டாரில் போகிறோம்னாக்கில் குளோரிபைரிபாஸ் ஃபிஃப்டி ஈசி வந்து பார்த்திங்கன்னா லிட்டருக்கு ஃபோர் எம்எல் வந்து பார்த்திங்கன்னா டைலூட் பண்ணி அதை நீங்கள் செடிக்கு வேர் சுற்றியும் ஊற்றி விட்டிங்கனாலும் அதோட பாப்புலேஷன் குறையும். இவ்வளோ தான் மேஜர் பெஸ்ட்டு. நீங்கள் க கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டியது எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் வைங்க, ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப் வைங்க, ரெகுலராக ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா சானிடேஷன் பண்ணிக்காங்க. சானிடேஷன்னாக்கில் அஃபெக்ட் ஆகிருக்கக்கூடிய பிளான்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. மீதி கெமிக்கல் ப்ளஸ் ஆர்கானிக் செக்டராக ஃபாலோ பண்ணி பெஸ்ட்டு மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாம் பார்க்கக்கூடியது டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டு. டிசீஸ் மேஜர் டிசீஸ்ன்னு எடுத்துக்கினாக்கில் நான் வந்து நம்மளுக்கு எக்கனாமிக்கலாக பாதிக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா காலர் ராட்டு, வில்ட்டு, ஆந்த்ரக்னோஸு, இது மூணு தான் அதிகமாக பாதிக்கப்படும். அதுக்கு அதை தவிர்த்து மற்றது வந்து பார்த்திங்கன்னா இலையில லீஃப் ஸ்பாட் வரும், இந்த மாதிரி சின்ன சின்ன டிசீஸ் வரும். அதாவது இப்போ அந்த க ஃப்ரூட் பக்கத்தில் ரவுண்டு எல்லோ ஷே டார்க் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசீஸ் அஃபெக்ட் ஆகும். அது வந்து ப்ரௌன் ஸ்பாட்டுன்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காமனாக கீழே சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா விரிடியே கம்பல்சரி நீங்கள் ட்ரன்ச்சிங் கொடுக்கணும். மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்ப்ரே பண்ணலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். கேஸ் ஆந்த்ரக்னோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் வந்துச்சுன்னா, ஆந்த்ரக்னோஸ்ன்றதுனாக்கில் காயில் அப்படியே ஒரு ஐ ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா டா ஸ்பாட் அங்கங்கே அங்கங்கே இருக்கும், ப்ரௌன் கலர் ஸ்பாட்டாக இருக்கும். அந்த மாதிரி காயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சுனாக்கில் நீங்கள் கண்டிப்பாக கெமிக்கல் செக்டாரில் தான் போயாகணும். கீழே சூடோமோனாஸ் கொடுத்துட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதாவது எக்ஸோகோனசோல், டிபுகோனசோல் இந்த மாதிரி ஜோல் வகை ஃபங்கிசைடை வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா லிட்டருக்கு ஒரு எம்எல் அளவு போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். பேஸ்ட் அப்பான் கம்பெனியை பொறுத்து நீங்கள் வேரியேஷன் வரும். அது நீங்கள் கடைக்காரங்கிட்ட கேட்டுட்டு ஒரு எம்எல்லா ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல்லான்றதை நீங்கள் டூ எம்எல் வரைக்கும் நீங்கள் ஜென்ரலாக ஃபங்கிசைட்ஸ் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் அது எவ்வளோ டோஸ் எக்ஸாக்டாக அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரங்கிட்ட கேட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கள். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா any one of the fungicides, இன்னொரு ஃபங்கிசைட் கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு பாக்டீரியோமைசின்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் வரும், அதை சேர்த்துட்டு நீங்கள் மூணுத்தும் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கில் லீஃப் ஸ்பாட் இருந்தாலும் கண்ட்ரோல் வந்துடும், ஃபுரு ஆந்த்ரக்னோஸ் இருந்தாலும் கண்ட்ரோல் வந்துடும். இன்கேஸ் வேறு காமன் டிசீஸ் ஏதாச்சும் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னாலும் கண்ட்ரோல் வந்துடும். இது மூணுத்தையும் நீங்கள் சேர்த்து மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் ஃபங்கிசைட்ஸ் கொடுத்துட்டு வாங்க. அப்போ செடி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸ் வாட்டரை வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணுங்கள். அதனால தான் நிறைய டிசீஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. நம்ம இப்போ சொன்ன மாதிரி இந்த காலர் ராட்டு, ரூட் ராட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வாட்டர் லாகிங் இருக்கிற கண்டிஷனால தான் இந்த மாதிரி டிசீஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அந்த ரூட் ராட்டு உங்களுக்கு கா காலர் ராட்டு வந்துருச்சு அப்படின்னாவே நீங்கள் கம்பல்சரி கீழே சூடோமோனோஸ் ட்ரைகோடெர்மா விரிடி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து ரெக்கவரி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரைனேஜ் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்காங்க, தண்ணி தேங்க விடாமல் பாதுகாத்துக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வைரஸில் papaya ரிங் ஸ்பாட் வைரஸ்னு ஒன்று இருக்குது, papaya மொசைக் வைரஸ்னு ஒன்று இருக்குது. ரெண்டு டைப் ஆஃப் வைரஸ் வந்து இதனை பாதிக்குது. papaya ரிங் ஸ்பாட் வைரஸ்ன்றதுனாக்கல செடி வந்து பார்த்திங்கன்னா வளராமல் அப்படியே ஒரு ஸ்டண்டடு க்ரோத்தாக இருக்கும். அந்த இலையெல்லாம் அப்படியே சுருங்கி சுருங்கி இருக்கும். பட் க்ரீனிஷாக இருக்கும், இது டார்க் க்ரீனிஷாக இருக்கும், செடி வளராது. இது என்ன காரணத்தினால வருதுனாக்கல ஏபிட்ஸ் இந்த வைரஸை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுறதுனால இந்த செடி வந்து வளர விடாமல் அப்படியே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து மெயினாக நம்ம ஏபிட்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கனாவே இந்த papaya ரிங் ஸ்பாட் வைரஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். இது வந்து மெயினாக நீங்கள் கெமிக்கல் செக்டரில் வந்து தயமெத்தக்சம் நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லைங்களா, தயமெத்தக்சம் ரோகர் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற போது ஏபிட்ஸினுடைய இன்ஃபெஸ்டேஷன் வராது. இன்கேஸ் அந்த ரிங் ஸ்பாட் வைரஸ் வந்தாலும் அந்த பிளான்ட்டை நீங்கள் வந்து பிடுங்கி எடுத்து எங்கேயாச்சும் கொலையில் வெளியில் போட்டு அதை எரிச்சிருங்க. நெக்ஸ்ட் நம்ம மிக முக்கியமான வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா papaya மொசைக் வைரஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ் பிளான்ட்டை தான் அஃபெக்ட் பண்ணும். ஒரு ஒன் இயருக்கு டூ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நிறைய டிசீஸ் பெஸ்ட்டு தான் உங்களுக்கு வரும் ஒன் இயர்க்கு அப்புறம். இளஞ்செடியில் யங் பிளான்ட்டில் தான் த்ரீ டு ஃபோர் மந்த்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா mosaic virus pub papaya mosaic வைரஸ்னுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடியதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரெகுலராக நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பஞ்சக்கவ்யா இதெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வைரஸ் தாக்குதல் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்கல எஃப் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திரா கம்பெனியில் அது ஒரு எல்லாமே அதுவும் ப ஆர்கானிக்காக தான் இருக்குது. அதில் நிறைய மைக்ரோ ஆர்கானிசம் சேர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீம் சேர்த்துருக்காங்க, பேசில்லஸ் சேர்த்துருக்காங்க. இது வந்து என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு செடிக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். பயோட்டிக் ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விக்ரஸாக வளர செய்ய விடு வளர செய்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணும். அதே மாதிரி பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கானிக் வைரஸ் கண்ட்ரோல் இருக்குது. இது not only virus மட்டும் இல்லை, வைரஸ், பாக்டீரியல், ஃபங்கல் எந்த இன்ஃபெக்ஷேஷன் இருந்தாலும் செடிக்கு அதே மாதிரி ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸு, பயோட்டிக் ஸ்ட்ரெஸ் எதாக இருந்தாலும் ரிலீஸ் பண்ணி செடியை வளர செய்யும். ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வைரஸ் கண்ட்ரோலுக்கு. எஃப் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிராம் பர் லிட்டருக்கு, பர்ஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா one to two M L per லிட்டருக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கேர்டு நல்ல ஃபர்மெண்டட் தயிரை வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் லிட்டருக்கு த்ரீ எம்எல் பர் லிட்டருக்கு அந்த மாதிரி கான்சன்ட்ரேஷனில் நல்லா அதை டைலூட் பண்ணிவிட்டு ஒரு நீங்கள் அதை தயிரை கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் மூணுத்தையும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கல கண்டிப்பாக வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ இதை நீங்கள் வைரஸ் இருக்கக்கூடிய டைமில் பீரியடிக்கலாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கல papaya மொசைக் வைரஸை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். Thank you for வாட்சிங் my videos. ஏதாச்சும் டவுட்டுனாக்கில் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.